நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு வேலை யூடியூப் சேனலுக்கு மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய வேலைவாய்ப்பு வீடியோவில் நம்ம டிஎன்பிஎஸ்சியிலிருந்து, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சொல்லக்கூடிய டிஎன்பிஎஸ்சியிலிருந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது தொடர்பான முழுமையான தகவல்கள், அதாவது இதற்கான கல்வி தகுதி என்ன, வயது வரம்பு என்ன, அதனுடைய சம்பள விகிதங்கள், எப்படி விண்ணப்பிப்பது, இது தொடர்பான முழுமையான தகவலை இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வழக்கம் போல் நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் அரசு வேலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ கீழே இது போல் ரெட் கலரில் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு டைம் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இது மாதிரி ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளை ஒரு டைம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம எப்பெல்லாம் புதிய புதிய வீடியோக்கள் போடுறோமோ அதற்கான நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களுடைய மொபைலில் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுபோல் நம்மளுடைய லேட்டஸ்ட் தகவல்கள் அனைத்துமே வந்துட்டு அப்ளிகேஷன் அப்ளிகேஷன் ஆகட்டும், அது தொடர்பான பிடிஎஃப் இல்லை அன்றாடம் வரக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் அனைத்துமே வந்து நம்மளுடைய அஃபீஷியல் வெப்சைட் உங்களை எல்லாருக்குமே தெரியும். டபிள்யூ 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 டாட் arasu velai dot com சொல்லக்கூடிய இந்த நம்மளுடைய வெப்சைட்ல வந்துட்டு நம்ம அது தொடர்பான தகவல் அனைத்துமே அப்டேட் பண்ணுவோம். ஸோ நம்மளுடைய அரசு வேலை டாட் காம் வெப்சைட்டில் போயிட்டு நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த இது இந்த வேலைவாய்ப்பாகட்டும், இல்லை இது இது தவிர நம்ம அன்றாடம் அப்டேட் பண்ணக்கூடிய புதிய புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் நீங்கள் வந்து குவாலிஃபிகேஷன் வைஸ் ஆகட்டும், அல்லது நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, டிஃபென்ஸ், ரயில்வே இந்த மாதிரி பேங்க் ஜாப் இந்த மாதிரி தனித்தனியான ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ் வேலைவாய்ப்புகளும் நீங்கள் பார்த்துக்க முடியும். அல்லது உங்கள் கல்வி தகுதியினுடைய அடிப்படையில் பார்க்கணும் அப்படின்னா டிகிரி முடிச்சிருந்தீங்க, இல்லை டுவெல்த்து முடிச்சிருந்தீங்க, டென்த்து முடிச்சிருந்தீங்க அப்படின்னா, இல்லை டென்த்துக்கு கீழே அதாவது எயித்து அந்த மாதிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கல்வி தகுதியினுடைய அடிப்படையில் வேலைவாய்ப்பு தகவலும் நீங்கள் போயிட்டு பார்த்துக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது latest notification செக்ஷனில் நீங்கள் கிளிக் பண்ணீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்கும். அதாவது T N P S C recruitment for technical assistant in department of handlooms and textiles. ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு இன்றைய வேலைவாய்ப்பு தகவல். ஓகேங்களா? இதை நம்ம கிளிக் பண்ணோம்னா இது தொடர்பான முழுமையான தகவல் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு முறை நான் வந்துட்டு இதில் உள்ள தகவல்களை மேலோட்டம் நான் சொல்லிடுறேன். மற்றபடி மேற்படி அதிக அதிக அதிகப்படியான தகவலுக்கு வந்துட்டு நீங்கள் நம்மளுடைய அரசு வேலை டாட் காம் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் மறக்காமல் ஒரு முறை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதை நான் ஏற்கனவே சொன்னது போல் அதாவது இரண்டாயிரத்தி டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பணியிடத்திற்கான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. அதற்கான மொத்த காலி பணியிடங்கள் வந்துட்டு பத்தொன்பது காலி பணியிடங்கள். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து என்னென்ன போஸ்ட்னு பார்த்தீங்கன்னா சீனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ஐந்து பணியிடங்கள், ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் பதினான்கு பணியிடங்கள், ஆக மொத்தம் பத்தொன்பது பணியிடங்கள் இருக்குது. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதின் படி, அதாவது உங்கள் நோட்டிஃபிகேஷன் வெளியான அந்த தேதியின்படி பிஎஸ்சி இன் டெக்ஸ்டைல் டெக்னாலஜியில் படிச்சிருக்கணும். அதுலேயும் அதாவது பிஎஸ்சியில் வந்துட்டு டெக்ஸ்டைல் டெக்னாலஜி முடிச்சவங்க அல்லது first class diploma in tech textile technology டிப்ளமாவில் வந்துட்டு டெக்ஸ்டைல் டெக்னாலஜி படிச்சவங்க நீங்கள் வந்துட்டு விண்ணப்பிக்க முடியும். அதுபோல் tip hand diploma in handloom technology படிச்சவங்க வந்துட்டு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஓகேங்களா? இதற்கான கல்வி தொகுதி தான். ஸோ ஒருவேளை உங்களுடைய கல்வி தொகுதி இதில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் இந்த பதவி பதவிக்கு விண்ணப்பிக்க தகுதியானவங்க. ஓகேங்களா? ஸோ அதுபோல் இதற்கான வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அடிப்படையில் ஒவ்வொரு பிரிவினருக்கும் தனித்தனியாக வயது வரம்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் பொதுவாக வந்துட்டு இதற்கான எந்த விதமான மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டுமே இல்லை. ஏன்னா அவங்க கொடுத்துருக்கூடிய கேட்டகரி பார்த்தீங்கன்னா S C, S C A, S T, M B C, B C, B C இந்த மாதிரி அனைத்து கேட்டகரிக்குமே வந்துட்டு நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் கொடுத்துட்டாங்க. ஸோ இதை தவிர நீங்கள் ஓசி கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் வந்துட்டு உங்களுக்கு தேர்ட்டி இயர்ஸ், பாக்கி எல்லாமே வந்துட்டு நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் தான். ஓகேங்களா? ஸோ இது தவிர சம்பள விவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான சம்பள விவரம் சீனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்துட்டு முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறு ரூபாய் வந்து ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி எழுநூறு ரூபாய் வரைக்கும். அதுபோல் ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கு முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு ரூபாய் வந்து ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்குமான சம்பள விகிதம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இதற்கான முக்கிய தேதிகள், இந்த பதவிக்கான விண்ணப்பிக்கக்கூடிய தேதி வந்துட்டு ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி ஒன்பதுல பத்தொன்பதுல தொடங்குது.
இதற்கான கடைசி தேதி வந்துட்டு பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி இதற்கான கடைசி தேதியை நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? எக்ஸாம் டேட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இருபது ஏப்ரல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து இதற்கான எக்ஸாமினேஷன் நடைபெறுன்றதை ரொம்ப தெளிவாக கொடுத்து கொடுத்துருக்காங்க. இதற்கான பணியிடம் தமிழ்நாட்டில் தான். விண்ணப்பிக்கக்கூடிய முறை வழக்கம் போலவே நம்ம டிஎன்பிஎஸ்சினா ஆன்லைன் வழி தான் விண்ணப்பிக்கும் இல்லைங்களா? அதுக்கான ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கணும். இதற்கான விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா registration fees one one fifty rupees. நீங்கள் ஏற்கனவே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதற்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் இப்போ பே பண்ண தேவையில்லை. இதற்கான எக்ஸாமினேஷன் ஃபீ மட்டும் நூற்றம்பது ரூபா நீங்கள் பே பண்ணால் போதும். ஓகேங்களா? இந்த எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பே பண்ணுறதுலையும் ஒரு சிலருக்கு கட்டண விலக்கு அளிச்சிருக்காங்க. அது யாருன்றது நீங்கள் டீட்டெயில் நோட்டிஃபிகேஷனில் போய் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மோட் ஆஃப் செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு மூலமாக செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ முழுமையான விவரங்களை அறியறதுக்கு கீழே கீழே கொடுத்துருக்கூடிய இந்த அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்க முடியும். நேரடியாக வெப்சைட் அட்ரஸ் போகணும்னா அந்த விசிட் here இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கலாம். அதுபோல் டிஎன்பிசியினுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்ற இடத்துல கிளிக் கிளிக் பண்ணிங்கன்னா நேரடியாக நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய அந்த லிங்க்குக்கு உங்களால் போக முடியும். ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி இந்த அதாவது டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட் தொடர்பான முழுமையான தகவல்கள். ஒருவேளை இந்த தகவல் வந்துட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லாட்டாலும் உங்களுடைய நண்பர்கள் யாருக்கும் பயனுள்ளதாக ஆகும்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வாட்ஸ்அப் பட்டன் அல்லது வாட்ஸ்அப்லேயே ஃபேஸ்புக் மூலமாக நீங்கள் அந்த பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ண முடியாது. நம்மளோட arasuvelai dot com வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு இங்கே கொடுத்துருக்கூடிய இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பட்டன்ஸை கிளிக் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். அதுபோல் நம்மளுடைய அரசு வேலை டீம் ஃபேஸ்புக் பேஜ் இது வரைக்கும் நீங்கள் லைக் பண்ணல அப்படின்னா மறக்காம இந்த அரசு வேலை டீம் ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம அங்கேயும் வந்து ஒரு சில முக்கியமான தகவல் நம்ம போஸ்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? அதுபோல் நம்மளுடைய arasuvelai dot காமில் வரக்கூடிய இந்த latest notification எல்லாமே வந்துட்டு உங்களுடைய இமெயிலுக்கே வரணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த ஃபாலோ பை இமெயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல உங்களுடைய இமெயில் அட்ரஸை கொடுத்து ஒரு சப்ஸ்கிரைப்னு சொல்லிட்டு ஒரு டைம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய இமெயிலுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் லிங்க் வரும். அதை நீங்கள் கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்க, ஆக்டிவேஷன் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறமா நம்ம எப்பெல்லாம் arasuvelai dot காமில் இந்த மாதிரியான புதிய புதிய வேலைவாய்ப்பு தகவல் போடுறோமோ அது எல்லாமே உங்களுடைய இமெயிலுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ நிச்சயமாக அந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதுபோல் அரசு வேலை யூடியூப் சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம நம்மளோட அரசு வேலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோக்கள் அப்படின்ற செக்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் நம்ம வேலைவாய்ப்பு இது வந்து முழுக்க முழுக்க அரசு வேலைவாய்ப்பு சம்பந்தமான வீடியோக்கள் மட்டும் தான் நம்ம போடுறோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான அன்றாடம் வரக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் அனைத்துமே வந்து நம்மளுடைய சேனலில் இருக்கும். ஸோ இது வரைக்கும் இதுக்கு முந்தைய வீடியோக்கள் நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதையும் நீங்கள் போய் ஒரு முறை பார்த்துக்க முடியும். ஓகேங்களா? அதுபோல் உங்களோட நண்பர்களுக்கும் இந்த மாதிரியான வீடியோஸ் ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்கள். ஸோ அதாவது நம்மளுடைய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் அரசு வேலைக்கு எய்ம் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு கூடிய விரைவில் அரசு வேலை கிடைக்கிறதுக்கு நம்மளுடைய அரசு வேலை டீம் சார்பாக வந்துட்டு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ மீண்டும் இது போன்ற ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை அனைவருக்கும் நன்றி.